தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்புக்குழு தலைவர் KV Thangabalu தலைமையில் கோவை மாவட்டத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் சொத்துக்கள் குறித்து பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதில் அகில இந்திய பொதுச் செயலாளர் செல்வமும் இணைந்து ஆய்வு மேற்கொண்டார். கோவை மாநகர் மற்றும் வடக்கு மாவட்டங்களுக்கு உட்பட்ட காளப்பட்டி, விளாங்குறிச்சி, சரவணம்பட்டி, வெங்கிட்டாபுரம், செல்வபுரம், தெலுங்குபாளையம், பேரூர் உள்ளிட்ட பகுதிகளில் காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான இடங்களை சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்புக் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து கோவை மாநகர மாவட்ட காங்கிரஸ் அலுவலகத்தில் திரு KV Thangabalu செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் உத்தரவின் பேரில் தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் கட்சிக்கு உள்ள சொத்துக்களை மீட்க நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் CP Radhakrishnan துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பது அரசியல் என்றும் சாடினார்.
தேசிய தலைவர்கள், காங்கிரஸ் அனுதாபிகள், காங்கிரஸ் நலம் விரும்பிகள், இப்படி பல்வேறு தரப்பான நண்பர்கள், பெரியவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு எண்ணற்ற சொத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். பல்வேறு சொத்துக்கள் காங்கிரஸ் கட்சியின் அலுவலகங்களாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் பல சொத்துக்கள் சீரமைப்பதற்காக காத்திருக்கிறது. இப்படி பல நிலைகளில் உள்ள சொத்துக்களை ஒருங்கிணைப்பது, பாதுகாப்பது, தேவைப்பட்டால் அவற்றை காங்கிரஸ் கட்சி பெறுவது என்று ஒரு நல்ல நோக்கத்தோடு தலைவர் ராகுல் காந்தி அவர்களும், காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும், தமிழ்நாடு தலைவர் செல்வபெருந்தகை அவர்களும் இந்த முயற்சியிலே எங்களை ஈடுபடுத்தியிருக்கிறார்கள். இந்த முயற்சி காங்கிரஸ் சொத்துக்கள் சிறப்பாக பராமரிக்கவும், காங்கிரஸ் சொத்துக்கள் வழியாக காங்கிரஸ் கட்சிக்கு வருமானம், காங்கிரஸ் அலுவலகங்கள் செயல்படுவது, இவற்றை முறைப்படுத்துவது என்று இந்த முயற்சி ஈடுபட்டு இன்றைக்கு இந்த சுற்றுப்பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.